நாங்கள் முயல மாட்டோம். ஒரு பாம்பு வருகிறது என்று சொன்னால் அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் தீப்பற்றி எரிகிறது என்று சொன்னால் என்னுடைய போனை நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் நெருப்புக்குள்ளே ஓட மாட்டேன். ஏனென்றால் நான் அதற்கு பயறுகிறேன். அதே போன்றுதான் நரகத்தை பற்றி நீங்கள் சரியான முறையில் அறிந்து கொண்டால், நீங்கள் மரணித்து விட்டால் நீங்கள் கபரிலே அடக்கம் செய்யப்பட போகிறீர்கள். அங்கே மலக்குமார்கள் வந்து மன் ரப்புக்க வ மா தீனுக்க என்று கேள்வி கேட்க இருக்கிறார்கள். நரகம் எங்களுடைய கபர் எங்களை நெருக்கும் என்பதையெல்லாம் சரியான முறையில் அறிந்திருந்தால், இந்த மௌத் எப்போதும் வரும் என்ற பயம் இருந்தால் நாங்கள் இன்பம் அனுபவிக்க வேண்டும் இந்த உலகத்திலே என்று ஆசைப்பட மாட்டோம். சந்தோஷத்தை நினைத்து நாங்கள் சிரிக்க மாட்டோம். நாங்கள் அதிகமாக அழுவோம். அல்லாஹ்வை நினைத்து, மறுமையை நினைத்து, கபரை நினைத்து, தான் செய்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்வுக்கு முன்னால் அழுவோம். அதிகமாக சிரிக்க மாட்டோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தியை அறிவிக்கின்ற நபித்தோழர் சொல்லுகிறார், திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை சொல்லிவிட்டு சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லவதித்து அன் அகூன ஷஜரத்தன், நான் ஒரு மரமாக இருந்திருக்க கூடாதா என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்த காரணத்தினால் நாளை கபரிலே விசாரணை இருக்கிறது, மறுமையிலே விசாரணை இருக்கிறது. திருவேளை நரகம் கிடைத்து விட்டால் என்னுடைய நிலைமை என்ன என்று அல்லாஹ்வுடைய தூதர் பயந்து சொல்லுகிறார்கள், லவதித்து அன் அகூன ஷஜரத்தன், நான் ஒரு மரமாக இருந்திருக்க கூடாதா என்று சொன்னபோது சஹாபாக்கள் அந்த இடத்திலே அந்த உரையை கேட்டுக்கொண்டிருந்த சஹாபாக்கள் தன்னுடைய தலைகளை பூமியிலே போட்டுக்கொண்டு அழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் அழுகின்ற சத்தம் பள்ளிவாசலில் முனகல் ஒளியாக கேட்டுக்கொண்டிருந்தது என்று சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி சொல்லுகின்ற போது அவர்கள் எப்படித்தான் அழுதார்கள்? காரணம் என்னவென்று கேட்டால், நரகத்தை நம்பினார்கள். நரகத்திலே வேதனை இருக்கிறது என்பதை உண்மையானது என்று நம்பினார்கள். தாங்கள் எப்படி நரகத்தை கண்டால் நம்புவார்களோ அப்படி நம்பினார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை எங்களுடைய உள்ளத்திலே வருவது கிடையாது. நாங்கள் நம்புகிறோம் சொர்க்கம் இருக்கிறது என்று, நாங்கள் நம்புகிறோம் நரகம் இருக்கிறது என்று. ஆனால் உண்மையான ஒரு முஃமின் நம்புவதை போன்று நம்புவது கிடையாது. நரகம் தற்போது படைக்கப்பட்டிருக்கிறது, நரகம் இறைந்து கொண்டிருக்கிறது. நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 70,000 மூக்கணாங்கயிறுகளை போட்டு 70,000 மலக்குமார்கள் நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்கள். நரகம் இறைந்து கொண்டு வரும், கொதித்துக் கொண்டிருக்கும் என்ற செய்தியெல்லாம் அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு போகிறோம். சரியான தாக்கத்தை எங்களுடைய உள்ளத்தில் அந்த அல் குர்ஆன் வசனங்கள் ஹதீசுகள் ஏற்படுத்த தவறிவிடுகிறது, அல்லது நாங்கள் அதை அப்படி ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தவறிவிடுவோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே இந்த நரகத்தை பற்றி அதிகமாக சொல்கிறார்கள். ஒரு முறை நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பருக்கு ஏறினார்கள். திடீரென்று மிம்பருக்கு ஏறி சொன்னார்கள், அந்தர்துக்கும் முன்னார், அந்தர்துக்கும் முன்னார், அந்தர்துக்கும் முன்னார், நான் உங்களை நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்கிறேன், நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்கிறேன், நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்கிறேன் என்று தன்னுடைய இரண்டு கைகளையும் இப்படியே உயர்த்தி உயர்த்தி சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய தோளில் இருந்த துண்டு அப்படியே விழுந்து காலடியில் விழுகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய சஹாபாக்களை நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நரகம் என்பது எங்களுடைய பார்வையில் சாதாரண ஒரு விடயமாக சில நேரங்களில் தெரியலாம். ஆனால் அந்த நரகத்திலே ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளை நாங்கள் பற்றி சரியான முறையில் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒன்று, நாங்கள் அதிகமாக அழுவோம், கொஞ்சமாகத்தான் சிரிப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே நரகத்தை பற்றி சொல்கிறான், அதனுடைய சூட்டை பற்றி சொல்கிறான், அதனுடைய உணவை பற்றி சொல்கிறான். இதையெல்லாம் நாங்கள் சரியான முறையில் அறிய வேண்டும், சரியான முறையில் ஈமான் கொள்ள வேண்டும், அது இருக்கிறது என்று நம்ப வேண்டும். எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் தெரிவதை போன்று நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் நிச்சயமாக நரகத்திலிருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸிலே, நாருக்கும் ஜுஸ்உன் மின் 70 ஜுஸ்அன் மின் நார் ஜஹன்னம். இந்த உலகத்திலே மூட்டப்படுகின்ற நெருப்பிருக்கிறது, இந்த உலகத்திலே மூட்டப்படுகின்ற மிக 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 இந்த உலகத்திலே எந்த அளவுக்கு சூடான நெருப்பு இருக்கிறதோ, எந்த அளவுக்கு சூடாக நெருப்பை மூட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நெருப்பை மூட்டினால் அந்த நெருப்பு எவ்வளவு சூடாக இருக்குமோ அந்த நெருப்பு இருக்கிறது நரக நெருப்பின் 70ஆக பிரித்து ஒரு பகுதிதான் இந்த உலகத்திலே நீங்கள் மூட்டுகின்ற நெருப்பு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உலகத்திலே நாங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த வெக்கை, இந்த ஹீட், நாங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த வெயில், நாங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த சூடு என்பது நரக நெருப்பிலிருந்து 70ஆக பிரித்து ஒரு பகுதிதான் இந்த உலகத்திலே அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய நெருப்பு. இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் அதிர்ந்து போகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நரகத்திலே இருக்கக்கூடிய நெருப்பின் 70ஆக பிரித்த ஒரு பகுதிதான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருப்பா? இந்த உலகத்திலே சாதாரண ஒரு தீக்குச்சை கூட எங்களால் பிடிக்க முடியவில்லை. இந்த உலகத்திலே சாதாரணமாக அடுப்பு மூட்டுகின்ற போது அந்த அடுப்புக்குள் விரலை வைக்க எங்களால் முடியவில்லை. அல்லது கிட்ட நின்ற அந்த அடுப்பை நாங்கள் ஊதுவதற்கும் அல்லது வேறு வேலைகள் செய்வதற்கும் உணவு சமைப்பதற்கும் எங்களால் முடிவதில்லையே. இப்படி ஹீட்டாக இருக்கிறது சாதாரண நாங்கள் அடுப்பு மூட்டுகின்ற போது. ஆனால் அந்த நரகத்திலே எப்படி இருக்கும் என்ற அடிப்படையிலே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன இன்கானத் லகாஃபியா, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலே மூட்டக்கூடிய நெருப்பு, இந்த உலகத்திலே நாங்கள் பெறக்கூடிய சூடு, இந்த நெருப்பினால் வேதனை செய்தாலே போதாதா? இந்த நெருப்பினால் வேதனை செய்தாலே போதுமாக இருக்குமே, அவ்வளவு வேதனையையும் சூட்டையும் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பினாலே நாங்கள் உணர்கிறோமே என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபுல்லிலத் அலைஹின்ன பித்திஸ்அத்தின் வ சித்தீன ஜுஸ்அன் குல்லுஹுன்ன மிஸ்லு ஹர்ரிஹா. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருப்பு இருக்கிறதே, இதை போன்று 70 பங்கு நெருப்பு நரகத்தில் இருக்கிறது, எல்லாமே இப்படியான சூட்டை கொண்டதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு இடத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹாதிஹின் நார் துரிபத் பிமாஇல் பஹ்ரி சப்அ மர்ராத். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு இருக்கிறது, அதன் உண்மையான சூட்டிலிருந்து 7 முறை கடலுக்குள் அமிழ்த்தப்பட்டு அதனுடைய சூடு குறைக்கப்பட்டுத்தான் இந்த உலகத்திலே எங்களுக்கு நெருப்பாக அது கிடைக்கப்பட்டிருக்கிறது. 7 முறை கடலிலே அமிழ்த்தப்பட்டு அந்த நெருப்புடைய சூடு குறைக்கப்பட்டுத்தான் இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டிருக்கிறது. வலவுலா ذَلِكَ மன் தஃபஅ பிஹா அஹதுன். அப்படி சூடு குறைக்கப்படாமல் அப்படியே அதனுடைய சூட்டோடு இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்குமாக இருந்தால் நீங்கள் சமைக்க முடியாது, நீங்கள் வேறு வேறு நெருப்பினாலான வேலைகள் பார்க்க முடியாது, அவ்வளவு சூடாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஷ்தகத்தின் நாரு இலா ரப்பிஹா ஃபகாலத் ரப்பி அகல பஅதுனா பஅதன். நெருப்பு அல்லாஹ்விடத்திலே சொன்னது, ரப்பி அகல பஅதுனா பஅதன், நாங்கள் எங்களுடைய உணவு தீர்ந்து போய் நெருப்பு நெருப்பை திண்டு கொண்டிருக்கிறோம், எங்களில் சிலர் சிலரை திண்டு கொண்டிருக்கிறோம். ஃபஅதின லஹா பினஃபஸைன். அப்போது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அப்படி என்றால் நீங்கள் 2 மூச்சு விடுங்கள் என்று நரகத்திற்கு அந்த நெருப்பிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உத்தரவு போடுகிறான். நஃபசுன் ஃபிஷ் ஷிதாஇ வ நஃபசுன் ஃபிஸ் ஸைஃப். அந்த மூச்சு தான் நாங்கள் இந்த உலகத்திலே கோடை காலங்களில் அனுபவிக்கக்கூடிய அந்த ஹீட், அந்த நெருப்புடைய வெக்கை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் மிக கோடை காலத்திலே, குறிப்பாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும் எவ்வளவு வெக்கையாகவும் எவ்வளவு வெயிலாகவும் இருக்கிறது. இந்த வெயில், இந்த சூடு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகம் விடக்கூடிய மூச்சுக்காற்றுத்தான் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் சாதாரண மூச்சுக்காற்றே இப்படியாக இருக்கும் என்றால் அந்த நரக நெருப்பில் ஒருவர் போட்டு வேதனை செய்யப்படும் போது எப்படி இருப்பார் என்ற கற்பனை எங்களுக்கு வருமாக இருந்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது ல வஹிக்தும் கலீலன், கொஞ்சமாகத்தான் சிரிப்பீர்கள், கூடுதலாக அழுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நடந்து கொண்டிருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நுமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், سمعت النبي صلى الله عليه وسلم يقول إن أهون أهل النار عذابا يوم القيامة رجل توضع على أخمس قدميه جمرتان. நரகத்திலே மிக குறைந்த நெருப்பு வேதனை என்னவென்று கேட்டால், ஒரு மனிதனுக்கு தன்னுடைய பாதத்தில் அணிவதற்காக ஒரு செருப்பு கொடுக்கப்படும். அந்த நெருப்பினாலான செருப்பை அந்த மனிதன் அணிந்து விட்டான் சொன்னால் யக்லி மின்ஹா திமாஉஹு, அவனுடைய மூளை கொதிக்க ஆரம்பித்து விடும். காலிலே செருப்பு போட்டால் மூளை கொதிக்க ஆரம்பித்து விடும் என்றால் இந்த நரக நெருப்பில் தான் பாவிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தள்ள இருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். யாராவது நரகவாதியாக மாறிவிட்டால் எவ்வளவு வேதனை. சில நேரங்கள் அது எங்களுக்கு கற்பனைக்கு அது சிறியதாக விளங்கலாம். அப்படி சிறியதாக விளங்கினால் எங்களுடைய ஈமானில் ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வஹ்ன் என்று சொல்லக்கூடிய நோய் எங்களுடைய உள்ளத்திலே புகுந்து விட்டது என்பதை நாங்கள் அறிய வேண்டும். இந்த உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்தை ஆள வேண்டும், இந்த உலகத்திலே நான் பணக்காரனாக வாழ வேண்டும், அல்ல இந்த உலகத்திலே அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும், பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்ற வஹ்ன் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் எங்களுடைய உள்ளத்திலே நுழைந்து விட்டது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே இந்த நரகத்திலே நரகவாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய உணவை பற்றி சொல்லுகிறான். இன்னஹா ஷஜரத்து ஜக்கூம், ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய மரம்தான் இந்த மனிதர்களுக்கு நரகத்திலே உணவாக கொடுக்கப்படும். நரகத்திலே மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு பசி எடுக்கும், தாங்க முடியாமல் இருக்கும், எதையாவது உன்றுவிட வேண்டும் போன்றிருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சில நேரங்களில் எங்களுக்கு தாகம் எடுத்தால், கடுமையான தாகமாயிருக்கிறதானால் தண்ணீர் இல்லை. அந்த நேரத்தில் சில நேரங்கள் அந்த நீர் ஊத்தையாக இருந்தாலும் அல்லது சுத்தமில்லாமல் இருந்தாலும் எங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்கள் குடித்து விடுவோம். அதே போன்று நரகத்திலே பசி எடுக்கும், தாகம் எடுக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்துவான். அந்த நேரத்திலே அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்படுவது ஷஜரத் ஜக்கூம், ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய உணவு கொடுக்கப்படும். தஆமுல் அசீம் கல் முஹ்லி, அந்த உணவு எப்படி இருக்கும் என்று கேட்டால் உருக்கிய செம்பை போன்று அந்த உணவு இருக்கும். செம்பை உருக்கினால் எப்படி, அந்த செம்பு உருக்கினால் எப்படி இருக்குமோ அதே போன்று அந்த ஜக்கூம் என்ற மரத்தில் இருந்து வரக்கூடிய உணவு இருக்கும். யக்லி ஃபில் புதூன், அவர்கள் பசி தாங்க முடியாமல் அந்த உணவை சாப்பிடுவார்கள். அந்த உணவை சாப்பிட்டால் அந்த உணவு வயிற்றுக்குள் போயிருந்து கொதிக்க ஆரம்பிக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, செம்பு நாங்கள் சாப்பிட்டு விடுகிறோம். அந்த செம்பு எங்களுடைய வயிற்றிலே போய் கொதிக்க ஆரம்பித்தால் ஒரு மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஒரு சூடான நீரை குடித்து விட்டோம் என்று சொன்னால் அதை எங்களால் தாங்க முடியாது. இந்த உணவு உள்ளே போய் கொதிக்க ஆரம்பித்து விட்டதென்றால் செம்பை போன்று எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், அதாலிக கைருன் நுஸுலன் அம் ஷஜரத்துஸ் ஸக்கும். நீங்கள் சொர்க்கவாதி.